தமிழக விவசாய சங்கத்தின் சார்பாகவே விவசாயிகள் வந்து முப்பதனாயிரம், ஐம்பதனாயிரம், பத்தாயிரம், ஐயாயிரம் என்ற பணம் கட்டி பதினஞ்சு ஆண்டுகளாக மின்சாரம் கொடுக்காமல் அலைய வைக்கிறது அரசு. இது மின் பே மேற்பொறியாளர்களுக்கு தகவல் கொடுத்தும் இதை வந்து கோரிக்கையாக வைத்தும் செவி சாய்க்காமல் விவசாயிகளை ஏமாற்றும் தனமாக செயல்படுத்தி வருகிறார்கள். ஆகவே இன்று நடக்கக்கூடிய ஒன்று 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 பத்து நடக்கக்கூடிய ஒரு இது கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அரசுக்கு நினைவூட்டும் தன்மையாக நாங்கள் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அரசு இது செவி சாய்க்கவில்லை என்றால் விவசாய தமிழக பாதுகாப்பு சங்கம் அடுத்த கட்ட நடவடிக்கை போராட்டமாக வெடிக்கும். அந்தந்த மாவட்ட தலைமை அலுவலகத்திலையும் போராட்டம் நடத்துவதற்கு தயார் நிலையில் இருக்கும். இது என்பதை அரசுக்கு நினைவூட்டுகிறோம்.